பியண்டம் என்னை பார்த்தா அவரா அதை வேட்டி விட அவரும் எதுக்கு செருப்படுத்த அடிச்சுக்கிற ஏத்தா மஞ்சள் பொம்பளை ஆளுங்களா இதை நூறு அட்டை ஓட்டு வச்சுக்கிறீங்களா தாய விளையாடும் போது அப்படி விருத்தம் போடுவோம் அது காலே வலச கால் எங்கடி தாயம் வாட ஒரு பன்னெண்டு முத கிளருக்கு வேலை எழுதி கொடுத்துட்டு போயிடுவார் இது நூறு நாள் வேலையில் எப்படி இருக்கும் என் மசூரை எப்படி ஏன் ஒரு மாரிய மயங்கி மயங்கி விழுகுது மூணு மாதம் முழுகாம இருக்கு அடி ஆண்டவா இந்த பிள்ளையே இப்படி பண்ணுமே யாருடா நமக்கு வாரிசு பிறக்க போதா அப்போ ஒரு நாள் கருவளுக்குள்ள நீ ஓடுனே நீதானா ஏ பூங்கோத ஐயோ தங்கச்சி வச்சா உங்க தங்கச்சின்னு தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன் இது என்ன மயிறு வேட்டிடா நிக்க மச்சா வேற தேங்காய்சிய நல்லா உடம்பு அடிக்கடி ஆர்லிக்ஸ் ஆப்பிள்லாம் வாங்கி உடம்பு தேத்துங்க ரெண்டு வரைக்கும் ஏத்தீங்க சொல்ற உலகத்திலே தொப்பு இல்லாத தொப்பு இல்லாத பொம்பளை தங்கச்சி தான்டாத்தங்கச்சிய கூட்டி போனீங்களா மூணு தடவை ஆஸ்பத்திரிக்கு போனா மச்சேன் ஸ்கேன்ல குழந்த விழுகல ஏன் மச்சான் அது எம்பிட்டுக்கான என்னமோ கண்ணகரேன்னு எம்பிட்டுக்கான தெரிஞ்சிச்சு டாக்டர் செத்துட்டேன் நான் கீரி பூச்சி நினைச்சு மாத்திரை ஒடுத்து வாங்க நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டேன் சப்பு உன் குழந்தைய நான் ஏத்துக்கிறேன் என் பொண்டாட்டிய கூப்பிடுறேன் இன்னொரு திருக்கலா பரவாயில்ல லப்பு இது வேற சப்பு அதல்ல லப்பு மாமா லப்பு மாமா ஆயிரந்தே இருந்தார் அடடி ராதா ரெண்டு ஜோடி உங்களுக்கு ஏத்த மாதிரி தான்டா இருக்கு எந்த முட்டைக்கு ஜத இல்லடா இன்ன ஒன்னு வரும் மூணு வடியா எனக்கு மஞ்சூர் கிராமத்துல நீ நாளை புண்ண விஷயத்துக்கு வந்தா எம்கேஆர் வர முடியல நாடகத்துக்கு போயிட்டாரு அவருடைய இலைய வடியா வந்திருக்கான்னு உன்னே சொல்லுவா நீ இலைய வடியா

தங்கச்சி தங்கச்சி முட்டிக்கிட்டு இருக்கா ஒண்ணு பாம்பு உனக்கு தங்கச்சி வள்ளி வள்ளிதடி மனசு மனசு

no no, no. ஒரு வருஷத்து நல்லா அண்ணே அப்பா என்ன சொன்னாரு காட்டுக்கு போக சொல்லிருக்காரு சப்பு எது காட்டுக்கு போகணும் உனக்கு ஒரு நாத்தனா வந்திருக்கா அப்படி சப்பு எங்க காவி ஆனா பார்த்தாலும் பாதிய இந்த மாதிரி ஒரு அழகான உலகத்திலே பார்த்தது இல்லனே டெய்லி அஞ்சு கிலோ கண்மையை மட்டும் வைக்கிறேன் கண்ணை ஒற்றறோம் சரி நம்ம தான் காலுக்கு போமா எல்லாரும் காவல் காக்கணும் குழப்ப பழக்கம் சாதி பழக்கம் ஆமா தான் எனக்கு என்ன சொல்லி காவல் காக்கணும் தோறாரு ஆனாலும் சோ பறவைதான் ஆனாலும் சோ ஆனாலும் சோ என்றாள் உன் இனிமையான குரலை நான் மயங்கி விட்டேன் சப்பு ஆனலும் மாணவனும் ஆனவலும் அழகானப்பா சிகலையா கோ சம்சாரிக்கி ஏய் தடி தடி அடி தடி முதல்ல மூடு என்னடா பாரு பாவடலாம சவுசவுகா கவர